ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா எப்படி சுண்டக்காய் குழம்பு பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கடாயில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தை போட்டுக்கலாம். வெந்தயத்தை போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வெங்காயத்தை போட்டுக்கலாம். எங்கள்கிட்ட நாங்கள் பெரிய வெங்காயம் இருக்கனால நாங்கள் பெரிய வெங்காயம் போட்டோம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டதுக்கப்புறம் ஒரு குறைஞ்ச அளவு ஒரு நிமிஷமாச்சும் நல்லா வதக்கிக்கணும் இந்த வெங்காயத்தை. இப்போ வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நாங்கள் சிம்மில் தான் வச்சுருக்கோம். இப்போ வெங்காயத்தை வதக்குனதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு நம்ம சுண்டைக்காயை போட்டுக்கலாம். சுண்டைக்காயை போட்டதுக்கப்புறம் அதையும் நல்லா வதக்கிக்கணும். இதையும் ஒரு நிமிஷம் அளவுக்கு வதக்கினாலே போதும். வதக்குனதுக்கப்புறம் ஊற வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். அதில் புளி தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் 3.5 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டாச்சு நம்ம. இப்போ இதை வந்து நல்லா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும் நம்ம. அப்போ தான் இந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சுண்டை குழம்பு நம்ம சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இந்த சேனல் பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.